உனக்கு தான் பால் வரலையே, உன் பிரெஸ்ட் பெருசாக இருக்குது, உன் நிப்பிள் சின்னதாக இருக்குது, குழந்தை நல்லா தான் இருக்குது, உனக்கு தான் பிரச்சனை இருக்குது. நிறையா டைமில் இன்வெர்டட் நிப்பிள் அவங்களுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு தெரியாது. ஸோ கைனகாலஜிஸ்ட் கிட்ட கூட கேட்டிருக்க மாட்டாங்க. பிரெஸ்ட் ஃபீடிங் நீ கொடுக்கறதுனால உனக்கு அழகு கெட்டு போயிடும்ன்றதுனால நீ ஃபீட் பண்ணுறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்கிறாங்க. CSection பண்ணால் உங்களுக்கு வந்து பால் வராது, இது வந்து மித்தா ஃபேக்டா அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 to 3 litres milk எடுத்துக்கிட்டா தான் இந்த பால் உள்ளே போய் உனக்கு வந்து பால் வரும்னு சொல்கிறாங்க. மேம் இதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. காலையில் எந்திரிச்சு பார்க்கும்போது என்னோட பிரெஸ்ட் வந்து ஹார்டாக இருக்குது, எங்கள் வீட்டில் வந்து கட்டி போன பாலை நீ கொடுத்துனா குழந்தைக்கு ஏதாவது பிரச்சனை ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு பாலை வந்து இந்த ப்ரோட்டீன் பவுடர் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு பாலாக கொட்டும், அருவி மாதிரி கொட்டும். ஜென்ரலாக ஒயின் கொஞ்சம் எடுத்துப்பேன், கொஞ்சமாக ஆல்கஹால் எடுத்துப்பேன், எனக்கு ஸ்மோக்கிங் பண்ணுற ஹேபிட் இருக்குது. இப்போ வந்து நான் எப்பத்துலேருந்து என்னோட சேஸ்வாக் நேயர்களுக்கு வணக்கம். நான் Teena Abhishek, prenatal and lactation consultant. Breast feeding சம்மந்தமாக எல்லா விதமான கொஸ்டின்ஸ்க்கும் நான் இந்த வீடியோவில் வந்து ஆன்சர் பண்ண போகிறேன். நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, every year breast feeding awareness week வந்து செலிப்ரேட் பண்ணுவோம் இல்லையா? ஸோ இந்த இயர்க்கான theme closing the gap and breast feeding support for all. So நிறைய பேர் வந்து பிரெஸ்ட் ஃபீடிங்கில் என்ன பிரச்சனை இருக்க போகுது, இதில் எதுக்கு ஒரு சப்போர்ட், இதில் என்ன கேப் எல்லாம் க்ளோஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னு நினைக்கலாம். பட் நிறைய வந்து பிரச்சனைகள் இருக்கிறதுனால தான் அது சார்ந்த படிப்புகள் வருது. ஸோ அது சார்ந்த ப்ரொஃபஷனல்ஸ் இருக்காங்க, IBCLCs இருக்காங்க. ஸோ இதில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, இதில் என்ன சப்போர்ட்ஸ் வந்து கம்யூனிட்டியில் கிரியேட் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது, ஸோ எல்லாருக்குமே வந்து பிரெஸ்ட் ஃபீடிங் சப்போர்ட் கிடைக்குது, ரைட் டைமில் கிடைக்குது அப்படின்னா அந்த மதர் வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் 1 month feet பண்ணுறவங்க வந்து 1 year support இருந்தால் ஃபீட் பண்ணுவாங்க. 1 year feet பண்ணணும்னு நினைக்கிறவங்க வந்து 2 years feet பண்ணுவாங்க. 2 years feet பண்ணணும்னு நினைக்கிறவங்க 4 years 5 years வரைக்கும் ஃபீட் பண்ணுவாங்க. சப்போர்ட் இல்லாமல் போகும்போது எக்ஸ்ட்ரீம்லி ஸ்ட்ரெஸ் ஆகி ஈஸியாகவே வந்து கிவ் அப் பண்ணி ஃபார்முலாக்கு ஸ்விட்ச் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. So breast feeding support for all அப்படின்னா என்ன, நான் எப்படி சப்போர்ட் பண்ணுறது? ஒரு கிராண்ட் பேரண்டா, ஒரு தாத்தாவா, ஒரு பாட்டியா, அப்பாவா, அக்காவா, தங்கச்சியா நான் எப்படி சப்போர்ட் பண்ணுறது? ஃபர்ஸ்ட் திங் வந்து ஜட்ஜ் பண்ணாமல் இருக்கிறது. ஸோ உன்னால் பால் கொடுக்க முடியலன்னா நீ எதுக்கு ஃபீட் பண்ணுற, ஃபார்முலாவே கொடுத்துட்டு போ, உனக்கு தான் பால் வரலையே, உன் பிரெஸ்ட் பெருசாக இருக்குது, உன் நிப்பிள் சின்னதாக இருக்குது, குழந்தை நல்லா தான் இருக்குது, உனக்கு தான் பிரச்சனை இருக்குது. ஸோ இது மாதிரி ஃபர்ஸ்ட்ல அந்த மதரை வந்து அவங்களோட கான்ஃபிடென்ஸை நிறைய டைமில் எல்லாருமே பிரேக் பண்ணுறாங்க. பார்க்குற எல்லாருமே, வர எல்லாருமே வந்து பால் இருக்காங்கிற கொஸ்டின் கேட்குறது, ஜட்ஜ்மெண்டெல்லாம் இருக்கக்கூடாது. இது வந்து சொசைட்டியாக நம்ம அந்த மதருக்கு பண்ணுற ஒரு பெரிய பெரிய ஹெல்ப்பு. உங்களால் முடிஞ்ச வரைக்கும் அந்த குழந்தைய வந்து அழும்போது கன்சோல் பண்ணுறது, சூதிங் டெக்னிக்ஸ் யூஸ் பண்ணுறது, தூக்கிட்டு நடக்கிறது, தட்டி கொடுக்கறது, இந்த மாதிரி வேலைகள் நீங்கள் பண்ண முடிஞ்சால் பண்ணலாம். மதரை ஜட்ஜ் பண்ணாமல் இருக்கும்போது அவங்களுக்கு வேற என்ன ஹெல்ப் எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரொஃபஷனல் ஹெல்ப். ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போதே பேசிக்ஸ் ஆஃப் பிரெஸ்ட் ஃபீடிங் பற்றி தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். நிறையா டைமில் இன்வெர்டட் நிப்பிள் அவங்களுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு தெரியாது. ஸோ கைனகாலஜிஸ்ட் கிட்ட கூட கேட்டிருக்க மாட்டாங்க.
ப்ரொஃபஷனல் ஹெல்ப்பு ஆன்டினேட்டல் பீரியட்லேயே அவங்க எடுக்கும்போது குழந்தை பிறந்த உடனே என்ன மாதிரி டெக்னிக்ஸ் யூஸ் பண்ணி குழந்தைய ஃபீட் பண்ண முடியும்னு அப்போவே வந்து கைட் பண்ண முடியும். ஸோ இதனால வந்து ஒரு ஆரோக்கியமான சந்ததியை வந்து உருவாக்குறதுக்கு நம்ம எல்லாருமே நம்மளோட பங்கு இருக்கிறது வந்து ரொம்ப முக்கியம். ஸோ அதுதான் இந்த வருஷத்தோட தீம். ஸோ ஃபர்ஸ்ட்டு வந்து ஒர்க்கிங் மதர்ஸ்க்கான ஸ்பேஸை கண்டிப்பாக எல்லா சொசைட்டியில், அதாவது எல்லா இடத்துலையுமே கிரியேட் பண்ணும். பேங்க்ஸில், பப்ளிக் பிளேசஸில், நிறைய இடத்துல, ஈவன் ரயில்வே ஸ்டேஷனில், பஸ் ஸ்டாண்ட்ஸில், ஏர்போர்ட்ஸில், மால்ஸில், எல்லா இடத்துலையும் இருக்குது. ஆனால் அது ஃபங்க்ஷனலாக இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் பார்த்த வரைக்கும் இல்லை. ஸோ ஆக்டிவாக எல்லா இடத்துலையுமே வந்து பிரெஸ்ட் ஃபீடிங் ஸ்பேசஸ் வந்து யூஸ் பண்ணுறது இல்லை. ஸோ இதுக்கான அவேர்னஸ் வந்து நம்ம எல்லாருமே வந்து அஸ் அ கம்யூனிட்டியாக வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும் ஒர்க்கிங் மதர்ஸ்க்கு. அண்ட் செகண்ட்லி, பிரெஸ்ட் ஃபீடிங்கில் ஒர்க் பண்ண போகிறாங்க அப்படின்றப்போ மோஸ்ட்லி நம்ம ஊரில் இந்தியாவில் வந்து 6 months அவங்களுக்கு வந்து பெய்ட் லீவ் இருக்கும். ஒரு ப்ரொஃபஷ்னலாக அவங்க இருக்காங்க அப்படின்னா நிறைய டைமில் இண்டிபெண்ட்டாக ஃப்ரீலான்சிங் அது மாதிரி ஏதாவது ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு மோஸ்ட்லி வந்து 1 month ஒரு 2 months தான் லீவ் இருக்கும். ஏர்லியாகவே பேபியை வந்து விட்டுட்டு போகிற மாதிரி இருக்கும். அது மாதிரி சமயங்களில் பேபியை விட்டுட்டு போகிறதுக்கு முன்னாடியே அவங்க வந்து ஒரு ஸ்கெடியூலை வந்து எடுத்துகிட்டு வரணும். ஸோ பம்பிங் வந்து இங்கே பயங்கரமாக ஹெல்ப் பண்ணும். பம்பிங் அகேன் நிறைய டைம் கன்சியூமிங், பிரெஸ்ட் ஃபீடிங் மாதிரி இருக்காது. பட் சுத்தமாக பாலே கொடுக்காம போகிறதுக்கு அட்லீஸ்ட் ஒரு நாளைக்கு வந்து ஒரு 3-4 டைம்ஸ் அவங்களால பம்ப் பண்ண முடிஞ்சுது அவங்களோட ஒர்க் பிளேஸில் அப்படின்னா அவங்களோட சப்ளை வந்து மெயின்டைன் ஆகிறதுக்கு டெஃபினட்டாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். காலையிலேருந்து நைட்டு இன்பிட்வீன் பம்ப் பண்ண முடியாதுன்றப்போ ஃபர்ஸ்ட் ஒரு 2 weeks வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எங்காஜ் ஆகும், வலிக்கிற மாதிரி இருக்கும். கிராஜுவலாக வந்து சப்ளை வந்து ரெடியூஸ் ஆகும். ஸோ அந்த டைமில் வந்து எக்ஸஸ் பம்பிங் பண்ணாமல் கோல்ட் கம்ப்ரெஸ் எடுத்துக்கிறது மூலமாக எப்போல்லாம் வந்து டைட்டாக இருக்கிற மாதிரி இருக்குதோ கோல்ட் கம்ப்ரெஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஸோ that அந்த 8 ஹவர்ஸில் வந்து ரொம்ப பெரிய பிரச்சனை வராது. கிராஜுவலாக சப்ளை வந்து கம்மியாகும். அண்ட் மார்னிங் வீட்டிலேருந்து கிளம்பும் போது பேபி ஃபீட் பண்ணலாம். ஈவினிங் நீங்கள் வீட்டுக்கு வந்ததுலேருந்து night through out the feed வந்து த்ரூ அவுட் the night வந்து நீங்கள் ஃபீட் பண்ணலாம். இல்லை எனக்கு பம்பிங் ஸ்பேஸ் இருக்குது, என்னால் பம்ப் பண்ணி எடுக்க முடியும், இதை நான் எப்படி மேனேஜ் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போது 3 monthsக்குள்ளே நீங்கள் விட்டுட்டு போகும்போது குழந்தைக்கு at least 10 feeds a day or 8 feeds a day வேணும். ஸோ நீங்கள் பம்ப் பண்ணி இன்பிட்வீன் ஸ்பேஸில் எடுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 to 4 times அது கண்டிப்பாக எடுக்கணும். ஸோ இதை எப்படி ஸ்டோர் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேபி உங்கள் ஆஃபீஸில் ஏசி ரூம்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ரூம் டெம்பரேச்சரில் 26 டிகிரிக்கு கீழே இருக்கிற ரூம் டெம்பரேச்சரில் 4 hours வரைக்கும் ஏர் டைட் கண்டெய்னரில் வந்து ஸ்டோர் பண்ணலாம். இது நீங்கள் லஞ்ச் பேக்ஸ் மாதிரி இருக்கிற பேக்ஸ்லேயே வந்து இப்போ வந்து ஸ்டோரேஜ் பேக்ஸ் இருக்குது. சம்டைம்ஸ் இது ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்குது, என்னால் அஃபோர்ட் பண்ண முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா லஞ்ச் பேக்ஸில் ஃப்ரீஸ் பண்ணுற மாதிரி பேக்ஸ் இருக்கும், ஜெல் பேக்ஸ் இருக்கும். நம்ம ஐஸ்கிரீம் கேக்ஸ்லாம் வாங்கும்போது ஃப்ரீஸ் பண்ணுறதுக்கு மாதிரி ஐஸ் ஜெல் பேக்ஸ் வரும். நீங்கள் அதை ஃப்ரீஸ் பண்ணிவிட்டு அந்த லஞ்ச் பேக்கில் உள்ளே போட்டிங்கன்னா அது 6 to 8 hours வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். இதெல்லாம் கொடுத்தா என் குழந்தைக்கு ஏதாவது ஆயிடாதா? நீங்கள் ஃபார்மலாக திங்க் பண்ணுறதுக்கு இது கொடுக்குறது வந்து 1000 times better அப்படின்னு நான் சொல்லுவேன். இதில் நிறைய டைமில் இன்னொரு கொஸ்டின் மதர்ஸ் கேட்பாங்க, ஸ்டோர் பண்ணதுக்கப்புறம் நான் எடுக்கிற கண்டெய்னர் ஓப்பன் பண்ணி பார்த்தா அதில் வந்து ஒரு மாதிரி பாலேடு மாதிரி மிதக்குது, இது பால் கெட்டு போச்சா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஸோ இதில் ஃபேட், உங்கள் மில்கில் இருக்கிற ஃபேட் வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணும்போது மேலே வந்து டெபாசிட் ஆகும். அது எதுவுமே பேபிக்கு வந்து அஃபெக்ட் பண்ணாது. பால் கெட்டு போச்சா இதை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கலர் சேஞ்சஸ் இருக்கும். சம்டைம்ஸ் பம்ப்ஸ் ப்ராப்பராக க்ளீன் பண்ணாமல் அப்படியே வந்து மேபி ஃப்ரீசரில் போட்டிருந்துருப்பாங்க, ஆர் எடுத்துகிட்டு அப்படியே கீழே வச்சுருப்பாங்க. அதில் பாக்டீரியல் க்ரோத் இருந்ததுன்னா உங்களோட ஃப்ளான்ச்சஸில் உங்கள் நிப்பிள் படுற இடத்துல வந்து ஒரு மாதிரி பிங்கிஷ் கலரில் இருக்கும். நீங்கள் கலெக்ட் பண்ணுற மில்கோட பாட்டிலில் வந்து பிங்கிஷ் கலரில் இருக்கும். ஒரு மாதிரி கலர் சேஞ்சஸ் இருக்குது. இதில் வந்து ரொம்ப எக்ஸஸ் வாட்ரியாக இருக்குது, ஆனால் அதோட கலர் வந்து வேறு மாதிரி இருக்குது, பிங்க் கலரில் இருக்குது, ஆர் லைட் ப்ளூ ஆர் க்ரீனில் இருக்குது, அது மாதிரி இருக்குது. எனக்கு பயமாக இருக்குன்னா உங்களோட லாக்டேஷன் கன்சல்டன்ஸ் கிட்ட நீங்கள் செக் பண்ணலாம், ஆர் உங்கள் பீடியாட்ரிஷியன் கிட்ட செக் பண்ணலாம் பேபிக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி. ஸோ இது பால் கட்டி போன பாலை நீங்கள் கொடுக்கறதுனால குழந்தைக்கு வந்து ஏதாவது ஆகுமா? நிறைய டைமில் மதர்ஸ் கேட்பாங்க, நைட்லாம் நான் ஃபீட் பண்ணல, காலையில் எந்திரிச்சு பார்க்கும்போது என்னோட பிரெஸ்ட் வந்து ஹார்டாக இருக்குது, எங்கள் வீட்டில் வந்து கட்டி போன பாலை நீ கொடுத்துனா குழந்தைக்கு ஏதாவது பிரச்சனை ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு பாலை வந்து வெளியே எடுக்க சொல்கிறாங்க. ஸோ இதை எல்லா பாலையும் எக்ஸ்பிரஸ் பண்ணி வெளியே போடும்போது எனக்கு கஷ்டமாக இருக்குது, இதனால குழந்தைக்கு ஏதாவது பாதிப்பு வருமா அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இதில் வந்து ஒரு விஷயம் நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். நம்ம பாடியோட டெம்பரேச்சர் வந்து எப்போவுமே வார்மாக தான் இருக்கும். உங்களுக்கு தெரியும், நீங்கள் உங்களோட பாடி ஃப்ளூயிட்ஸ், அதாவது நீங்கள் கண்ணீர் வந்து வார்மாக தான் இருக்கும். நீங்கள் யூரினேட் பண்ணீங்கன்னா உங்கள் யூரின் வார்மாக தான் இருக்கும், பிளட் வார்மாக தான் இருக்கும், அதே மாதிரி பிரெஸ்ட் மில்க்கும் வார்மாக தான் இருக்கும். ஸோ கெட்டு போகிறதுக்கு அங்கே வந்து சான்சஸ் இல்லை. ஸோ நிறைய மூட நம்பிக்கைகள் இதை சுற்றி இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோன்னா சர்டன் ஃபுட்ஸ் எடுத்துக்கிட்டால் தான் பால் வரும் அப்படின்னு சொல்லி நம்புறது. ஸோ இதில் சர்டன் ஃபுட்ஸ் அப்படின்னு நான் மீன் பண்ணுறது நிறைய டைமில் வந்து கருவாடு, ஃபிஷ்ஷு, வெந்தயம், அதுக்கப்புறமா வந்து பூண்டு நிறையா சாப்பிட்றது, ப்ரெட்டு நிறைய எடுத்துக்கிறது, காஃபி நிறையா குடிக்கிறது, தண்ணி நிறையா குடிக்கிறது. சில மதர்ஸ்லாம் வந்து 4-5 லிட்டர்ஸ் வாட்டர் எடுத்துக்கிட்டா தான் உனக்கு பால் வரும்னு சொல்லியிருக்காங்க. ஆர் 2 to 3 litres milk எடுத்துக்கிட்டா தான் இந்த பால் உள்ளே போய் உனக்கு வந்து பால் வரும்னு சொல்கிறாங்க. மேம் இதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஸோ இதில் ஃபுட் இம்பார்ட்டன்ட் ரோல் பிளேஸ் பண்ணுது யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் ஹீமோக்ளோபின் ரொம்ப கம்மியாக இருக்குது, 10க்கு கீழே இருக்குது, அவங்களே வந்து ரொம்ப அனிமிக்காக இருக்காங்க, அவங்களால மில்க் ப்ரொடியூஸ் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க அனிமிக்காக இருக்கிற மதர்ஸ்க்கு மில்க் ப்ரொடியூஸ் பண்ணுறதுல சேலஞ்சஸ் இருக்கும். ஸோ அவங்களுக்கு கண்டிப்பாக அவங்க அயன் ரிச் ஃபுட்ஸை வந்து இன்க்ளூட் பண்ணணும். முருங்கைக்கீரை எடுத்துக்கிறது, நான்வெஜ் சாப்பிடுவாங்கன்னா லிவர் சாப்பிட்றது, ராகி சாப்பிட்றது, கருப்பு உளுந்து எடுத்துக்கிறது, இது மாதிரி 8, 9லாம் வச்சுருக்காங்கன்னா அவங்களுக்கு சுத்தமாக எனர்ஜியே இருக்காது. ஸோ ப்ரெக்னென்சியில் லாஸ்ட் ட்ரைமஸ்டரில் டெலிவரிக்கு முன்னாடி எல்லா ஹாஸ்பிட்டலையும் மோஸ்ட்லி பிளட் செக் பண்ணுவாங்க. ஹீமோக்ளோபின் 10 இருக்குன்னா டெலிவரிக்கு அப்புறம் இன்னும் ட்ராப் ஆகி மேபி 9, 8 போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் வந்து ஹீமோக்ளோபின் கரெக்டாக மெயின்டைன் ஆயிருக்கா அப்படின்னு பார்த்துக்கோங்க. மற்றவங்களுக்கு எல்லாமே நார்மலாக இருக்குது, எனக்கு 12 மேலே இருக்குது, ஸோ நான் ஹெல்த்தியான டயட் தான் எடுத்துக்கிறேன், எல்லா வெஜிடபிள்ஸும் சாப்பிடுவேன், நான் ஏதாவது ஸ்பெசிஃபிக்காக ஃபுட்டு இன்க்ளூட் பண்ணால் தான் எனக்கு மில்க் வருமா அப்படின்னா அப்படி எதுவுமே கிடையாது. ஸோ சர்டன் ஃபுட்ஸ் ஒரு 10% ஹெல்ப் பண்ணும் அப்படின்னா கேலக்டகாக்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதில் முருங்கைக்கீரை, வேர்ல்டு வைடு வந்து முருங்கைக்கீரை ரொம்ப ஃபேமஸ். நம்ம கீரையாக சாப்பிட்றோம், வேறு ஊர்லலாம் வந்து கேப்சூலாக எடுத்துப்பாங்க. அதே மாதிரி ஃபெனுக்ரிக். ஸோ நம்ம வந்து சீடாகவே எடுத்துப்போம், நம்ம வீட்டு கிச்சனில் எல்லார் வீட்லேயும் இருக்கும். வேறு ஊரில் வெஸ்டர்ன் கண்ட்ரீஸில் பார்த்தீங்கன்னா டேப்லெட்ஸாக எடுத்துப்பாங்க. ஸோ இது எல்லாமே 10% தான் ஹெல்ப் பண்ணும். ஸோ இது நிறைய எடுத்துக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா மதர்ஸோட மேலேயே வந்து வெந்தயம் ஸ்மெல் வர ஆரம்பிக்கும், பூண்டு ஸ்மெல் வர ஆரம்பிக்கும். நிறைய பால் குடிக்கிறதுனால எக்கச்சக்கமாக வெயிட் போடுவாங்க. அண்ட் பேபியோட இது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பால் குடிக்கிறதுனால குழந்தைக்கு வந்து சம்டைம்ஸ் கோலிக் வர்றதுக்கு, வயிறு வலி வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஃபுட் ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து பேலன்ஸ்டாக எடுத்துக்கிறது உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சரி, அது மாதிரி CSection பண்ணால் உங்களுக்கு வந்து பால் வராது, இது வந்து மித்தா ஃபேக்டா அப்படின்னு பார்த்தீங்கன்னா CSection பண்ணும்போது இருக்கிற சேலஞ்ச், ஸோ லாக்டோஜெனிசிஸ் 2 இது அப்படின்னா ஒரு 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 ஸ்டேஜஸ் இருக்குது. இப்போ குழந்தை பிறந்த உடனே வந்து பால் சுரக்க ஆரம்பிக்கும் நேச்சுரலாக டெலிவரி பண்ணும்போது. CSection பண்ணும்போது என்ன பிரச்சனை அப்படின்னா அது மேனுவலாக கட் பண்ணி எடுக்கும்போது பாடிக்கு வந்து அந்த அவேர்னஸ் க்ரியேட் ஆகி அது வந்து வரதுக்கே கொஞ்சம் டைம் ஆகும். Within a period of 12 to 24 ஹவர்ஸில் கண்டிப்பாக பாடி வந்து ஸ்லோவாக வந்து ரியலைஸ் பண்ணி உங்களுக்கு வந்து செக்ரேஷன் ஸ்டார்ட் பண்ணிடும். If in case மதருக்கு எதுவும் காம்ப்ளிகேஷன் இல்லைன்னா, காம்ப்ளிகேஷன்ஸ் லைக் பிபி ஜாஸ்தியாக இருக்குது, எக்கச்சக்கமான, அதாவது ஜாஸ்தி அப்படின்றது 130 140க்கு மேலே போகுது, ஆர் அவங்க ரொம்ப ஒபீஸாக இருக்காங்க, ரொம்ப குண்டாக இருக்காங்க. ஸோ அதனால் வந்து அவங்களோட பாடி ப்ரொலாக்டின் செக்ரீட் பண்ணுறது கொஞ்சம் கம்மியாக பண்ணும். ஸோ உடனே வந்து நீ குண்டாக இருக்கிறனால தான் உனக்கு வந்து மில்க் வரல அப்படின்னு சொல்லி அந்த மதரை பாடி ஷேம் பண்ணக்கூடாது. இங்கே எல்லாருமே நம்ம வந்து ஒரு உறுதிமொழின்னு கூட சொல்லலாம். இந்த இயரில் வந்து நம்ம எல்லாரும் மதர்ஸ்க்கு வந்து சப்போர்ட் பண்ண போகிறோம், அவங்கள ஜட்ஜ் பண்ண போகிறது இல்லை. ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணலான்றதான் நம்ம பார்க்கணும். CSection பண்ணும்போது அவங்களால ஃபர்ஸ்ட் டே உட்காந்து ஃபீட் பண்ண முடியாது. ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு 8 hours to 12 hours அவங்களுக்கு வந்து ரெஸ்ட் கொடுக்கணும்னு சொல்லியிருந்திருப்பாங்க. ஸ்பைனல் அனஸ்தீஷியாவில் அவங்க பண்ணியிருந்தாங்க அப்படின்னா ஸ்ட்ரைட்டாக தான் நீங்கள் படுத்துருக்கணும்னு சொல்லியிருப்பாங்க. மேபி 8 hours 12 ஹவர்ஸ்க்கு அப்புறமா அவங்களுக்கு ஒரு 45 டிகிரி எலிவேஷன் அவங்க பெட்டில் வச்சு பேபியை வந்து ஃபுட்பால் ஹோல்டில் சைட்ஸில் வச்சு அவங்க ஃபீட் பண்ணலாம், அவங்களால ஏஞ்சி உட்கார முடியும் அப்படின்னா. ஒருவேளை அவங்க ஏந்திரிச்சு உட்கார முடியாது அப்படின்னு அவங்க ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து சைட் லைன் பொசிஷனில் வித் அசிஸ்டன்ஸ் யாராவது சிஸ்டர்ஸோ நர்சஸோட ஹெல்ப் எடுத்துக்கலாம், ஆர் வீட்டில் இருக்கிற பெரியவங்களோட ஹெல்ப் எடுத்துக்கிட்டு கண்டிப்பாக வந்து படுக்க வச்சு ஃபீட் பண்ணலாம். ஸோ CSection பண்ணியிருக்கு 3-4 டேஸ்க்கு குழந்தைக்கு வந்து பால் படுத்துட்டு கொடுக்கவே கூடாதுன்னு சொல்லிட்டு பால் கொடுக்காம கண்டிப்பாக இருக்கவே கூடாது. ஸோ வேற மித்து என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, கோகோனட் சாப்பிட்டா குழந்தை வந்து துப்பிட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தேங்காய் கொடுக்கவே மாட்டாங்க, லெமன் ஜூஸ் கொடுக்கவே மாட்டாங்க, வாட்டர் மெலன் கொடுக்க மாட்டாங்க. அது மாதிரி கோல்டாக இருக்கிற எல்லாத்தையும் வந்து ஸ்டாப் பண்ணிடுவாங்க. ஸோ நீ சூடாக குடித்தாவும் உன்னோட குழந்தைக்கு வந்து பாதிப்புன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே வெது வெதுன்னு கொடுப்பாங்க. ஸோ இது மாதிரி உங்களுக்கு ப்ராக்டிஸ் இருந்ததுன்னா இது இப்படி தான் நான் சாப்பிடுவேன், வெது வெதுன்னு தான் சாப்பிடுவேன், கோல்டாகவும் சாப்பிட மாட்டேன், ஹாட்டாகவும் சாப்பிட மாட்டேன்னா எடுத்துக்கலாம். இதனால் உங்கள் பிரெஸ்ட் ஃபீடிங்க்கோ இல்லை பிரெஸ்ட் மில்கில் வர டெம்பரேச்சர் சேஞ்ச் ஆகுமான்னு கேட்டிங்கன்னா ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், உங்களோட பாடி டெம்பரேச்சரில் இருக்கிற மாதிரி தான் பிரெஸ்ட் மில்க் வரும். நீங்கள் கோல்டாக சாப்பிட்ட உடனே கோல்டாகவும், ஹாட்டாக சாப்பிட்ட உடனே ஹாட்டாகவும் கண்டிப்பாக வராது. ஸோ 36 டிகிரியில் உங்கள் பாடி மெயின்டைன் ஆகுது அப்படின்னா அதே டெம்பரேச்சரில் தான் பாடி ஃப்ளூயிட்ஸும் இருக்கும். இதில் இன்னொரு இம்பார்ட்டன்ட் மித்தாக நான் பார்க்குறது வந்து சொசைட்டியில் நிறைய பேர் நினைக்கிறது என்னன்னா, பிரெஸ்ட் ஃபீடிங் நீ கொடுக்கறதுனால உனக்கு அழகு கெட்டு போய்டுன்றதுனால நீ ஃபீட் பண்ணுறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்கிறாங்க. ஸோ இதில் வந்து மதர்ஸ் யாராவது நீங்கள் மீட் பண்ணியிருக்கீங்களா அது மாதிரினா நான் யாரையும் மீட் பண்ணதில்லை. அழகு கெட்டு போய்டுன்றதுனால ஃபீட் பண்ண மாட்டேன்னு இது வரைக்கும் நான் யாரையும் பார்த்ததே இல்லை. ஸோ இதில் வந்து நம்மளோட தாட் ப்ராசஸை ஆஸ் அ கம்யூனிட்டியாக நம்ம வந்து கண்டிப்பாக மாற்றணும். அழகு கெட்டு போய்டுன்றதுனால அவங்க பிரெஸ்ட் ஃபீட் பண்ணாமல் இருக்கிறது இல்லை. அதில் நிறைய சேலஞ்சஸ் இருக்குது. குழந்தை வந்து ப்ராப்பராக சக் பண்ணாமல் இருக்கலாம், அவங்க ஃபீட் எடுத்துக்கும் போது வலிக்கலாம். ஸோ கடிக்கிற மாதிரி இருக்குன்னு அந்த மதர் சொல்கிறாங்க அப்படின்னா ஏதோ வலி இருக்கிறதுனால தான் சொல்கிறாங்க. பிரெஸ்ட் ஃபீடிங் வந்து பெயின்ஃபுல்லாக இருக்கக்கூடாது. ஜஸ்ட்டு டெலிவர்ட் மதர் அவங்க வந்து ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்கலாம், ஆர் சீரியலில் வந்து ஆக்ட் பண்ணலாம், ஏதோ ஒரு இன்ஃப்ளூயன்சர் அவங்க ரேண்டமாக நான் இந்த பூண்டு சாப்பிட்டேன், நான் வந்து சொரா மீன் சாப்பிட்டேன், நான் இவ்வளோ பால் குடிக்கிறேன், நான் வந்து ஓட்ஸ் சாப்பிட்றேன், அதோடு சேர்த்து நான் இந்த ப்ரோட்டீன் பவுடரும் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு ப்ரோட்டீன் பவுடர் காமிக்கிறாங்க அப்படின்னா, அக்கா இது எங்கே வாங்குனீங்க, இது சாப்பிட்டா எனக்கு பால் இன்க்ரீஸ் ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு அத்தனை கமெண்ட் பண்ணுறாங்க. ஸோ ஒரு ப்ரொஃபஷ்னல் வந்து நீங்கள் இதை சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லதாக இருக்கும், நீங்கள் இதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது நமக்கு நிறைய சந்தேகம் வருது இல்லையா, இது எப்படி நமக்கு ஒர்க் ஆகும், அவர் ஆர்த்தோ படிச்சுட்டு எப்படி இதை சொல்ல முடியும் அப்படின்னு நமக்கு ஒரு கொஸ்டின் வருது. ஆனால் எதுவுமே வந்து மெடிக்கல் பேக்ரவுண்டே இல்லாத ஒரு இன்ஃப்ளூயன்சர் வந்து ஒரு பவுடரை காமிச்சு இந்த ப்ரோட்டீன் பவுடர் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு பாலாக கொட்டும், அருவி மாதிரி கொட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்கன்னா அதை நம்பி நிறைய பேர் வாங்கி சாப்பிட்றாங்க. ஸோ இதில் வந்து முக்கியமாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, அண்ட் இன்ஃப்ளூயன்சர்ஸ்க்கும் நான் ஒரு விஷயம் சொல்லுவேன், ஒருவேளை நீங்கள் மெடிக்கல் பேக்ரவுண்டாக இருந்தீங்க பண்ணுறீங்க அப்படின்னா தாராளமாக வந்து நீங்கள் சொல்லலாம். இன்கேஸ் உங்களுக்கு மெடிக்கல் ரிலேட்டடாக எந்த டிகிரியும் இல்லை அப்படின்னா ப்ளீஸ் அந்த டிஸ்க்ளைமர் ஆட் பண்ணுங்கள். இது உங்களோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ், உங்களோட ப்ரொஃபஷனல் கைட்லைன்ஸ்க்கு நீங்கள் கண்டிப்பாக ப்ரொஃபஷனல்ஸை மீட் பண்ணுங்கள். இதில் வந்து ஸ்பெஷலைஸ்டாக இருக்கிறவங்கள நீங்கள் மீட் பண்ணும்போது ஸோ அவங்க வந்து ரூட் காஸ் என்னன்னு கண்டுபிடிப்பாங்க. ஸோ நான் இது ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, சோர் நிப்பிள் கரெக்ட் பண்ணுறதுக்கு மார்க்கெட்டில் இருக்கிற நிறைய nipple butter and other products எல்லாமே தெரியும், நிறைய மதர்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. கோகோனட் ஆயில் யூஸ் பண்ணுறது அண்ட் பட்டர் யூஸ் பண்ணுறது, அது மாதிரி எல்லாமே யூஸ் பண்ணுவாங்க. ஸோ ரூட் காஸ் என்னவா இருக்கும், ஃபர்ஸ்ட் 2 வீக்ஸ் சோர் நிப்பிள் இருக்கிறது காமன். ஸோ இப்போ வந்து நம்ம இதெல்லாம் யூஸ் பண்ணால் சரியாக போயிடும். அதுக்கப்புறமாவும் சோறாக இருக்குது, கிராக்காக இருக்குது, ப்ளீட் ஆகுது அப்படின்னா அது நார்மல் இல்லை. ஸோ எதனால் இருக்கலாம்? ஸோ பேபியோட வாயில் ஏதாவது ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கலாமா, பேபி வந்து கடிக்கிற மாதிரி இருக்குதா? ஸோ அந்த ரூட் காஸை கரெக்ட் பண்ணாமல் திருப்பி திருப்பி வந்து நீங்கள் வந்து நிப்பிள் பட்டரெல்லாம் அப்ளை பண்ணிட்டு இருந்தாலும், எவ்வளோ வாட்டி பண்ணாலும் நீங்கள் ஃபீட் பண்ண ஃபீட் பண்ண உங்களுக்கு அதே சேம் ரியாக்ஷன்ஸ் தான் இருந்துக்கிட்டே இருக்கும். பிரெஸ்ட் ஃபுல்லாக பெயினாக இருக்கிறது, ஷோல்டரில் பெயின் இருக்கிறது, பேக்கில் பெயின் இருக்கிறது, நீடில் வச்சு குத்துற மாதிரி இருக்கிறது, இதெல்லாமே வந்து ஸ்லோவாக வந்து உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். ரூட் காஸ் கண்டுபிடிச்சி கரெக்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக அந்த ப்ராப்ளம் வந்து சால்வ் ஆகும். ஜென்ரலாக ஒயின் கொஞ்சம் எடுத்துப்பேன், கொஞ்சமாக ஆல்கஹால் எடுத்துப்பேன், எனக்கு ஸ்மோக்கிங் பண்ணுற ஹேபிட் இருக்குது. இப்போ வந்து நான் எப்பத்துலேருந்து என்னோட ஆல்கஹால் எடுத்துக்கிறதோ இல்லை ஒயின் எடுத்துக்கிறதோ ஸ்மோக் பண்ணுறதோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஜென்ரலாகவே பார்த்தோன்னா யாருக்குமே இந்த பழக்கங்கள் வந்து உடலுக்கு நல்லதில்லை. ஸோ புகைப்பிடித்தலும் சரி, ஆல்கஹால் எடுத்துக்கிறதும் சரி, எல்லாருக்குமே வந்து அது பக்க விளைவுகள் ஏற்படுத்தும்ன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அப்படி இருக்கும்போது முக்கியமாக ப்ரெக்னென்சியில், பிரெஸ்ட் ஃபீடிங்கில் இன்னொரு உயிரும் நம்மளுக்கு வந்து அஃபெக்ட் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறதுனால பிரெஸ்ட் ஃபீடிங் மதர்ஸ் பிளான்டாக நீங்கள் வந்து ஒரு பார்ட்டி போகிறீங்க, இங்கே வந்து ட்ரிங்க் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டே வந்து அந்த டேயை பிளான் பண்ணிவிட்டு எக்ஸ்ப்ரெஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து வச்சுட்டு போகிறது பெட்டர். ஸோ வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா அந்த 2 ஹவர்ஸ் டைம் வந்து வச்சுக்கோங்க. உங்கள் பாடியிலேருந்து ஆல்கஹால் எக்ஸ்க்ரீட் ஆகிறதுக்கு 2 ஹவர்ஸ் ஆகும். ஸோ அந்த 2 ஹவர்ஸில் வந்து உங்கள் பாடி எவ்வளோ ஹைட்ரேட் பண்ணிக்க முடியுமோ அவ்வளோ ஹைட்ரேட் பண்ணிக்கிட்டீங்கன்னா ஈஸியாக வந்து பாடியிலேருந்து எக்ஸ்க்ரீட் ஆகிடும். ஸோ 2 ஹவர்ஸ் டைம்க்கு அப்புறமா பேபியை வந்து ஃபீட் பண்ணுறது பெட்டர். ஸோ ஜாஸ்தியாக எடுத்துக்கிட்டு 2 ஹவர்ஸில் எக்ஸ்க்ரீட் ஆகிடுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. ஒரு ஸ்டாண்டர்ட் ட்ரிங்க் நீங்கள் எடுத்துக்கும் போது 2 ஹவர்ஸ் டைமில் வந்து பாடியிலேருந்து எக்ஸ்க்ரீட் ஆகும். ஸோ தெரியாமல் குடிச்சிட்டிங்க அப்படின்னா கவனமாக, யாரோ ஒருத்தவங்க தராங்க அப்படின்னாலும் கேர்ஃபுல்லாக இருங்க, அது ஆல்கஹால் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ தெரியாமல் குடிக்கும் போது மினிமலான அமௌண்ட்டாக இருந்ததுன்னா விதின் 2 ஹவர்ஸில் 2-3 ஹவர்ஸில் உங்கள் பாடியிலேருந்து எக்ஸ்க்ரீட் ஆகிடும். ஸோ that பேபிக்கு எதுவும் பாதிப்புகள் வராது. ஸோ ஜாஸ்தி குடிக்கும் போது பாடியிலேருந்து எக்ஸ்க்ரீட் ஆகிறதுக்கு முன்னாடியே பேபிக்கு நீங்கள் ஃபீட் பண்ணும்போது பேபிக்கு அதுக்கான பக்க விளைவுகள் வர்றதுக்கு நிறைய நிறைய வாய்ப்புகள் இருக்குது. So to be on the safer side, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது பிரெஸ்ட் ஃபீடிங் பண்ணுற மதர்ஸ் வந்து ஸ்மோக்கிங் அண்ட் ஆல்கஹால் பண்ணாமல் இருக்கிறது எல்லாருக்குமே நல்லது. உங்களோட ஹெல்த்துக்குமே எஸ்பெஷலி ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.